முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து அனைவரும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். ஈரோடு வேப்பம்பாளையத்தில் நடைபெற்ற பாஜகவை சேர்ந்த ஆர் எஸ் சுப்பிரமணியம் என்பவர் எழுதிய புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட அவர், முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் திமுகவிலிருந்து வெளியேறியது குறித்து குறிப்பிட்டு பேசினார்.
ஆனால் இந்த புத்தகத்தில் முதல் முறையாக எம்ஜிஆர் ஐயா சொன்ன வார்த்தைகள், அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழுவில் நான் என்ன பேச போறேன், யாருக்கிட்ட கணக்கு கேட்க போறேன், நான் என்ன கேள்விகள்லாம் வைக்க போறேன் அப்படிங்கிறத எம்ஜிஆர் ஐயா சொன்னதெல்லாம் இந்த புத்தகத்தில் முதல் முறையாக இந்த புத்தகத்தில் தான் நான் படித்திருக்கின்றேன். மற்றபடி அரசியல் எல்லாம் சொல்லுவாங்க, அதையெல்லாம் தாண்டி எம்ஜிஆர் ஐயாவுடைய அற்புதமான புரட்சி தலைவருடைய பர்சனல் ஹேபிட்ஸ், ஒரு நல்ல மனிதனுடைய அழகு, அந்த மனிதன் தனிப்பட்ட முறையிலும் எப்படி வாழ்கின்றான் என்று அதெல்லாம் தனித்தனி சாப்டரா போட்டு ஒரு ஒரு விஷயமாக சொல்லியிருக்கின்றார்கள். நிச்சயமாக புரட்சி தலைவர் அவரை பின்பற்ற வேண்டும், அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்ல தருணங்களை எல்லாம் நாம் எடுக்க வேண்டும் என்றால் இந்த புத்தகத்தை நீங்க படிக்கணும்.